Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இதில் குரு பெயர்ச்சியை தவிர வேறு எந்த பெயர்ச்சியும் கிடையாது அப்படிங்கிற ஒரு இந்த சிறந்த வருடம் இன்னும் சில மாதங்களில் நிறைவு செய்ய இருக்கிறது. இருந்தாலும் கூட வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு ஒன் ஒன் எயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய நூற்றி பதினெட்டு நாளும் சனி வக்கர பெயர்ச்சியும் இருக்கும். வக்ரம் என்றால் கிரகங்கள் பின்னோக்கி போகிறது அல்லது அது கோபமாக இருக்கக்கூடியது. இதில் குரு வக்கர பெயர்ச்சியை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏன் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக குருவாகப்பட்டவர் சுப கிரகம், சுபத்துவம் பெற்ற கிரகங்கிறத நம்ம நன்கு அறிவோம். அப்படி இருக்கும் பொழுது அவர் வக்ரமாக இருந்தால் என்ன, நீச்சமாக இருந்தால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வரும். ஆனாலும் கூட குருவுக்குன்னு சில விதிவிலக்குகள் இருக்கிற மாதிரி குருவோட சேரக்கூடிய இணைவு கிரகங்களுக்கு விதிவிலக்கு இருக்குது. என்னுடைய பதிவில் நான் எல்லாமே பிரச்சனை முறையிலே எடுக்கிறது. இப்போது உங்களை குழப்பாமல் விஷயத்துக்கு வரேன். சனியோட குரு சேருமானால் குரு சண்டால யோகம்னு பேர். சண்டாலன்னா சனியை குறிக்கும் அது. அப்போ என்ன செய்வார் அப்படின்னா, சனி பலனை கொடுக்குறாருன்னா அதை குரு வந்து கெடுபலனை தடுப்பார், சுப பலனாக இருந்தால் அதை அபிவிருத்தி பண்ணுவார் இப்படின்னு புராதன நூல்களில் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல் குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது, அசுப குருவும் தேவகுருவும் சேரும் பொழுது. அதே போல் ராகுவோட சேர்றார், கேதுவோட சேர்றார் அப்படின்னு இப்படி சொல்லிக்கிட்டே போகக்கூடிய இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் இந்த குரு வக்கர பயிற்சி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். இந்த குரு வக்கர பயிற்சி இந்த வருடத்தில் குரு வக்கர பயிற்சி எதற்கு எடுத்தோம்னா, பிரதானமாக அடுத்த வீட்டுக்கு போகாமல் அடுத்த நட்சத்திரத்துக்கே குரு பகவான் சென்று விட்டு திரும்புகிறார். அப்போ ஒரு ராசியிலே ஒரு சில நட்சத்திரங்கள் நாலு பாதங்களாகவும், ஒரு ராசியிலே ஒரு சில நட்சத்திரங்கள் இரண்டு பாதம், அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் நாலு பாதமாகவும் இப்படி முன்னோர்கள் நிறைய வழிமுறை வகுத்திருக்கிறாங்க. அதில் இந்த வக்கர பயிற்சி ஆன பிறகு குரு என்ன செய்வார்? இன்னும் சுற்றி வளைக்காமல் சொல்லணும்னா, இந்த சர்வீஸ் போன வண்டியும் அம்மா வீட்டுக்கு போன பொண்ணும் நம்ம கைக்கு வருவாங்களா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதான் நம்ம ப்ராக்டிஸ்க்கு தகுந்த மாதிரி இருக்குமான்னு. அதே போல் குரு வக்கரமாய் போயிருந்தால் கூட தனக்கு சுப சுபத்துவத்தை கூட்டுவாரா அல்லது சுபத்துவத்தை மேலும் அதிகரிப்பாரா அல்லது சுபத்துவமே இல்லாமல் சுமாராக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்கள். துலா ராசி நேயர்களே, ஆன்மீக சம்பந்தப்பட்டுள்ள சுற்றுலா சென்றவர்களோ அல்லது சுற்றுலா செல்வதற்குண்டான நேரங்காலம் இது. உங்களுடைய மனைவியினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிறிது கடன் இருந்தாலும் கூட பிறருடைய பேச்சை கேட்டு புதிதாக மனை வாங்குவது, அல்லது கட்டின வீட்டு வாங்குவது உகந்தது அல்ல. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட பொருட்களை யூஸ் பண்ணும் பொழுது மிகப்பெரிய விரய செலவு ஏற்படும் என்பதால் எதிலும் சற்று கவனம் தேவை. இருப்பதையும் எச்சரிக்கையாக பயன்படுத்துவது பலவிதமான இழப்புகளை தடுக்கும் என்பதை புரிந்து கொள்க. துளாராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட அலைச்சல் ஏற்படும். தாயாருடைய உடல்நிலையை மேம்படுத்தும். நட்பு வட்டத்தில் இருந்த விரிசல் சரியாகும். மனைவியினுடன் அந்யோன்யம் ஏற்படும். மனைவியினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். கன்னிராசியில் இருக்கக்கூடிய சாரி துளாராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆரோக்கியங்கள் மேம்பாடு உண்டு. கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உடன் பிறந்தவர்கள் தங்களை தேடி நாடி ஓடி வந்து உதவி கேட்கக்கூடிய காலகட்டம். யார் யார் எப்படி என்று சில காலத்தில் க கிரகங்கள் உங்களுக்கு உணர்த்தினதை நினைவில் கொண்டு பகையும் வேண்டாம் உறவும் வேண்டாம் என்று எச்சரிக்கையாக இருப்பது உங்கள் குடும்பத்தாரிடம் இணக்கத்தை ஏற்படுத்தும் அல்லது மனக்கசப்பை ஏற்படுத்திவிடும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்கள். இந்த ராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு படிப்பு விகிதங்கள் நன்றாக இருந்தாலும் கூட ஒரு சில மறதியோ ஒரு சில பயமோ உங்களை துரத்தி கொண்டிருப்பதால் பயத்தை தவிருங்கள். பதஷ்டம் இல்லாமல் படியுங்கள். போதுமான விளையாட்டு, போதுமான ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். எல்லா கிரகச்சாரங்களும் எல்லாத்துக்கும் கெடுதல் பண்ணாது. மாறாக படிப்பு விஷயத்தில் கூடுதல் அக்கறை செலுத்தினால் பல்மடங்கு மதிப்பெண் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். அரசாங்கத்துறையில் இருக்கிறவர்களுக்கு எல்லா நன்மையே பயக்கும் என்றாலும் கூட கால தாமதமாக சில விஷயங்கள் நடக்க இருப்பதால் அது முறை மௌனம் காட்பது, பொறுமை காட்பது நன்மை. தன் கம்பெனியில் இருக்கும் போதே பிற கம்பெனிக்கு ரெசுமி போடுவது, வேலை தேடுவது குற்றச் செயலாகி அதனால் அவச்செயல் ஏற்படும் என்பதால் எதிலையும் கவன கவனமாகவும் ஒரு காலம் அந்த மாதிரி செய்யும் பொழுது விஷயங்கள் வெளியில் தெரியாமல் பார்த்து கொள்வதும் நன்மை பயக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.